தினமும் அதிகாலை தொழுகைக்கு பின்னர் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலை விட்டு வேகமாக வெளியேறி மதீனாவின் எல்லையில் இருக்கும் ஒரு குடிசை வீட்டுக்கு செல்வதையும் சற்று நேரத்திற்கு பின்னர் அங்கிருந்து வெளியேறுவதையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவனித்தார்கள். ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறார் என்பது பெரும்பாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தெரியும். ஆயினும் இந்த விஷயம் மட்டும் அவர்களுக்கு தெரியவே இல்லை. நாட்கள் நகர்கின்றன. ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோ தொடர்ந்து அந்த குடிசை வீட்டுக்கு சென்று கொண்டே இருந்தார்கள். அங்கு சென்று அவர்கள் என்ன செய்வார் என்பதும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு தெரியாமலே இருந்தது. ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளியே சென்ற பின் அந்த குடிசைக்கு சென்று என்ன நடக்கிறது என்பதை பார்த்தே தீர வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த குடிசையை விட்டு வெளியேறியதும் குடிசைக்குள் நுழைகின்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அங்கே வயதான பார்வையற்ற நடக்க முடியாத ஒரு மூதாட்டி இருப்பதை காண்கிறார்கள். பின்னர் குடிசையை கவனித்தார்கள். கண்ட காட்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கண் தெரியாத இந்த மூதாட்டி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் உறவினராக இருக்குமோ என்ற எண்ணத்தில் அவரிடம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், தினமும் ஒருவர் இங்கே வருகிறாரே, அவர் இங்கு வந்து என்ன செய்வார் என்று அந்த மூதாட்டியிடம் கேட்கின்றார். அந்த மூதாட்டியோ, அருமை மகனே, அல்லாவின் மீது ஆணையாக அவரை குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது. தினமும் காலையிலே இங்கு வருவார், வீட்டை துடைத்து சுத்தம் செய்வார், ஆட்டிலிருந்து பால் கறப்பார், எனக்கு உணவு சமைத்து தருவார், பின்னர் எதுவும் பேசாமல் திரும்பி விடுவார் என்று கூறியவுடன் அது கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுதவராக வீட்டை விட்டு உடனே வெளியேறிவிட்டார்கள். சிறிது காலத்தின் பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்து விடுகின்றார்கள். அப்போது அந்த மூதாட்டிக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்றும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிய செய்தியை அந்த மூதாட்டிக்கு தெரிவிக்க கூடாது என்றும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தீர்மானிக்கின்றார்கள். அதன்படி அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ அதே போன்று அந்த குடிசைக்கு செல்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முதல் நாளே அந்த மூதாட்டி கேட்கின்றார், உமது நண்பன் மரணித்து விட்டாரோ என்று கேட்கின்றார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திடுக்கிட்டவர்களாக திகைப்புடன் கேட்கின்றார்கள், அருமை தாயே, எனது நண்பன் மரணித்து விட்டது உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்கின்றார்கள். அப்போது மூதாட்டி கூறுகின்றார், நீர் எனக்கு உண்ணத்தரும் பேரிச்சம் பழத்தை விதை நீக்காமல் தருகின்றீர்களே, உமது தோழர் அதை விதை நீக்கித் தருவார் என்று கூறியவுடனேயே நடுங்கத் துவங்கிவிட்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நிற்க முடியாமல் தரையிலே அமர்கின்றார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடுகிறது. அப்போதுதான் அந்த புகழ்பெற்ற வாசகத்தை கூறுகின்றார் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமக்கு பின்னர் வரவிருக்கும் கலீஃபாக்களுக்கும் பெரும் சுமையை விட்டு விட்டு சென்று விட்டீரே அபூபக்கரே என்று கூறுகின்றான். இவ்வாறுதான் அன்பார்ந்த தோழர்களே, அக்காலத்தில் உள்ள ஹலீஃபாக்கள் சஹாபாக்கள் எமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். இப்போது நாம் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக அழுவதா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக அழுவதா, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு அகன்று கொண்டிருக்கும் நல்ல பண்பாடுகளுக்காக அழுவதா தெரியவில்லை. மரணிக்கும் முன் நல்ல சுவடுகளை விட்டுச் செல்வோம். ஏனெனில் நாம் விட்டுச் செல்லும் சுவடுகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அவர்கள் விட்டுச் சென்ற சுவடுகளையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றான். அல் குர்ஆன் 36:12.